என் பெயர் ஆகாஷ். எனக்கு வயது 24. என் தாத்தா பெயர்தான் சேதுராமன். ஒரு நாள் என் தாத்தா திடீரென்று இறந்துவிட்டார். என் தாத்தாவின் மரணம் இயற்கையானது என்று மருத்துவர்கள் சொன்னாலும் என் மனம் அதை ஏற்க மறுத்தது. காரணம், தாத்தா விட்டுச் சென்ற கணிசமான சொத்து உயில் இன்னும் பிரிக்கப்படவில்லை. யார் எதை பெறுவார்கள் என்பதில் ஒரு பெரிய போட்டி உருவாகியிருந்தது. என் பெரியப்பா ரவிச்சந்திரன் தாத்தா இறந்த மறுநாளே உயிலை உடனடியாக பிரிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். என் அத்தை கவிதா தாத்தாவின் மரணத்தின் மீதான சந்தேகத்தை பேசுவதிலேயே குறியாக இருந்தார். ஒவ்வொருவரின் முகத்திலும் துக்கம் இருந்தாலும் அதைவிட அதிகமாக ஆசை வெளிப்பட்டது. உயிலை படிக்கும் நாளும் வந்தது. எங்கள் குடும்ப வழக்கறிஞர் சந்திரசேகர் மாளிகைக்கு வந்தார். நான் உட்பட அனைவரும் ஹாலில் கூடியிருந்தோம். பெரியப்பா ரவிச்சந்திரன், அத்தை கவிதா, பெரியம்மாவின் மனைவி சுமதி, அத்தையின் கணவர் பிரபு மற்றும் சில உறவினர்கள். வழக்கறிஞர் உயிலை படிக்கத் தொடங்கினார். தாத்தா தனது சொத்துக்களை 5 சம பங்குகளாக பிரித்திருந்தார். பெரியப்பா ரவிச்சந்திரன், அத்தை கவிதா ஆகிய இரு பிள்ளைகளுக்கும் தலா ஒரு பங்கு. மீதமுள்ள 3 பங்குகள் தாத்தாவின் தொண்டு நிறுவனத்திற்கும் குடும்பத்தின் நீண்ட கால டிரஸ்டிற்கும் மற்றும் ஒரு மர்மமான மூன்றாவது நபருக்கும் சென்றன. இந்த மூன்றாவது நபரின் பெயர் உயிலில் இல்லை. ஆனால் என் மறைவிற்குப் பின் இந்த ரகசியம் வெளிப்படுத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஒரு வரி குடும்பத்தினரிடையே அதிர்ச்சியையும் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. பெரியப்பா ரவிச்சந்திரனின் முகம் கோபத்தால் சிவந்தது. எனக்கும் அந்த மூன்றாவது நபர் யார் என்ற கேள்வி எழுந்தது. உயில் படிக்கப்பட்ட மறுநாளே ஒரு அதிர்ச்சி தரும் சம்பவம் நடந்தது. அதிகாலையில் பெரியப்பா ரவிச்சந்திரன் தனது படுக்கையறையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். அவரது மார்பில் ஆழமான கத்திக்காயம் இருந்தது. மாளிகையே அலறியது. துக்கம் மறைந்து பயம் சூழ்ந்தது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். போல் உடனடியாக வரவழைக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் கணேஷ் மற்றும் அவரது குழுவினர் விசாரணையை தொடங்கினர். பெரியப்பாவின் மரணம் தற்கொலை இல்லை என்பது உறுதியானது. இது ஒரு கொலை. முதல் சந்தேக வளையம் குடும்பத்தினரை சுற்றியது. பெரியப்பாவிற்கு எதிராக குடும்பத்தில் பலருக்கு கோபம் இருந்தது. குறிப்பாக உயிலில் உள்ள மர்மமான மூன்றாவது நபர் யார் என்ற கேள்வி கொலைக்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று இன்ஸ்பெக்டர் கருதினார். மாளிகையின் அமைதி ஒரு நிஜமான போர்க்களமாக மாறியது. விசாரணையின் முதல் கட்டமாக இன்ஸ்பெக்டர் கணேஷ் ஒவ்வொருவரிடமும் விசாரித்தார். என் பெரியம்மா சுமதி கணவரின் மரணத்தால் துடித்து போயிருந்தார். ஆனால் அவரது கண்களில் ஒருவித பயம் மறைந்திருந்தது. அத்தை கவிதா பெரியப்பாவுடன் பலமுறை சண்டையிட்டதை ஒப்புக்கொண்டார். ஆனால் கொலை செய்ததை மறுத்தார். இன்ஸ்பெக்டரின் கவனம் உயிலில் குறிப்பிடப்பட்டிருந்த மர்மமான மூன்றாவது பங்குதாரர் யார் என்பதன் மீது குவிந்தது. அந்த குறிப்பிட்ட பங்குதான் இந்த கொலைக்கான முக்கிய காரணம் என்று அவர் உறுதியாக நம்பினார். தாத்தாவின் மரணத்திற்கும் பெரியப்பாவின் கொலைக்கும் இடையில் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்று ஆராயத் தொடங்கினார். நான் குழப்பத்திலும் பயத்திலும் மூழ்கியிருந்தேன். விசாரணை தீவிரமடைந்தது. பெரியப்பாவின் அறையில் ஒரு ரகசிய லாக்கர் இருப்பதை கண்டுபிடித்தனர். அதை திறந்தபோது உள்ளே தாத்தா சேதுராமனுக்குச் சொந்தமான சில முக்கியமான ஆவணங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்று தாத்தா ஒரு பெரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள். அது பல கோடிகள் சம்பந்தப்பட்ட மோசடி. மற்றொரு ஆவணம் தாத்தாவிற்கு சட்ட விரோதமான முறையில் ஒரு மகன் இருப்பதை உறுதி செய்தது. அந்த மகன்தான் உயிலில் குறிப்பிடப்பட்டிருந்த மூன்றாவது பங்குதாரர். இந்த அதிர்ச்சி தரும் உண்மை குடும்பத்தினரை மேலும் உலுக்கியது. பெரியப்பா இந்த ரகசியங்களை அறிந்திருக்கலாம். அதை அவர் வெளிப்படுத்த நினைத்திருக்கலாம். அதனால்தான் அவர் கொல்லப்பட்டாரா? இன்ஸ்பெக்டர் கணேஷ் சிந்தனையில் ஆழ்ந்தார். நான் இந்த குடும்ப மர்மங்களால் நிலைகுலைந்து போனேன். சட்டவிரோத மகன் பற்றிய தகவலை அறிந்ததும் இன்ஸ்பெக்டர் உடனடியாக அந்த நபரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினார். அவரது பெயர் அர்ஜுன். தாத்தாவின் பழைய வேலைக்கார பெண்ணுக்கு பிறந்தவர். அர்ஜுன் ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவருக்கு தன் தந்தை சேதுராமன் என்று தெரிந்திருக்கவில்லை. உயிலில் தனது பெயர் மறைமுகமாக இருப்பதும் தான் ஒரு பெரிய சொத்துக்கு வாரிசு என்பதும் அவருக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. பெரியப்பாவின் கொலைக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அர்ஜுன் உறுதியாக மறுத்தார். ஆனால் அவருடைய வருகை குடும்பத்திற்குள் மேலும் குழப்பத்தையும் அவிசுவாசத்தையும் ஏற்படுத்தியது. முக்கியமாக அர்ஜுன் வருவதற்கு முன் பெரியப்பா ரவிச்சந்திரன் கொல்லப்பட்டிருந்தார். இந்த மர்மம் மேலும் ஆழமாகியது. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தேன். அர்ஜுன் மாளிகைக்கு வந்ததும் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒருவித உறைய வைக்கும் பதற்றம் நிலவியது. என் பெரியம்மா சுமதி அர்ஜுனை பார்த்ததும் அலறினார். அத்தை கவிதா அர்ஜுனை ஒரு புதிய எதிரியாக பார்த்தார். அர்ஜுன் அமைதியாக அனைவரையும் உற்று நோக்கினார். இன்ஸ்பெக்டர் கணேஷ் அர்ஜுனின் கடந்த காலத்தை ஆராய்ந்தார். அர்ஜுன் ஒரு நேர்மையான ஆனால் எளிய மனிதர். அவர் கொலை செய்திருக்க வாய்ப்பில்லை என்றே தோன்றியது. ஆனால் இன்ஸ்பெக்டர் ஒரு விஷயத்தை கவனித்தார். அர்ஜுன் வந்த பிறகு மாளிகையில் இருந்த பழைய பொருட்களை அத்தையின் கணவர் பிரபு அவசரமாக அப்புறப்படுத்த முயற்சித்தார். இது இன்ஸ்பெக்டருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பிரபுவுக்கு ஏன் இந்த அவசரம்? எனக்குள்ளும் பிரபுவின் மீது சந்தேகம் எழுந்தது. பிரபுவின் நடவடிக்கைகளை கவனித்த இன்ஸ்பெக்டர் அவரை ரகசியமாக பின்தொடர்ந்தார். பிரபு பழைய பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு கடைக்குச் சென்றார். அங்கு அவர் ஒரு பழைய டைரியை விற்க முயற்சித்தார். அந்த டைரி தாத்தா சேதுராமனுக்கு சொந்தமானது என்று கண்டறியப்பட்டது. டைரியை பறிமுதல் செய்த இன்ஸ்பெக்டர் அதை படித்து பார்த்தார். அந்த டைரியில் தாத்தா தனது நிதி மோசடிகள் பற்றிய விவரங்களையும் அதை ரவிச்சந்திரன் கண்டுபிடித்து விட்டதாகவும் இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் எழுதியிருந்தார். முக்கியமாக தாத்தா தான் ரவிச்சந்திரனை கொல்லப் போவதாக குறிப்பிட்டிருந்தார். இது இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. தாத்தா ரவிச்சந்திரனை கொன்றிருக்க வாய்ப்புண்டா? இந்த கேள்வி என் மனதை சுழற்றியது. தாத்தா உயிருடன் இருக்கும்போதே பெரியப்பாவை கொன்றிருக்க வாய்ப்பில்லை. அப்படியானால் இந்த டைரி ஏன் தாத்தாவால் எழுதப்பட்டது? இன்ஸ்பெக்டர் கணேஷ் டைரியை ஆழமாக ஆராய்ந்தார். அதிலுள்ள கையெழுத்து தாத்தாவினுடையது அல்ல என்பதை ஒரு தடயவியல் நிபுணர் உறுதி செய்தார். டைரி போலியானது. யாரோ தாத்தாவின் பெயரை பயன்படுத்தி பெரியப்பா ரவிச்சந்திரன் மீது பழிபோட முயற்சித்திருக்கிறார்கள். இந்த திருப்பம் வழக்கின் போக்கையே மாற்றியது. உயிலில் மூன்றாவது பங்குதாரர் இருப்பது பெரியப்பா நிதி மோசடிகளை கண்டுபிடித்தது, போலியான டைரி, இவை அனைத்தும் ஒரு பெரிய சதித்திட்டத்தின் பகுதியாக இருக்க வேண்டும் என்று இன்ஸ்பெக்டர் யூகித்தார். மாளிகையின் ஒவ்வொருவரும் சந்தேகத்திற்குரியவர்களாக மாறினர். நான் இந்த மர்மத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தேன். இன்ஸ்பெக்டரின் சந்தேகம் அத்தையின் கணவர் பிரபு மீது திரும்பியது. அவர்தான் டைரியை விற்க முயன்றார். பிரபுவை மீண்டும் விசாரணைக்கு அழைத்தார். ஆரம்பத்தில் மறுத்தாலும் இறுதியாக பிரபு உண்மையை ஒப்புக்கொண்டார். பெரியப்பா ரவிச்சந்திரனின் கொலையை செய்தது அவர்தான். ரவிச்சந்திரன் தாத்தாவின் நிதி மோசடிகளைப் பற்றி அறிந்ததும் அதை பிரபுவிடம் சொல்லியிருக்கிறார். பிரபுவும் கவிதாவும் ஏற்கனவே கடன் சுமையில் இருந்தனர். ரவிச்சந்திரன் இந்த தகவலை வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு உயில் மூலம் கிடைக்கும் பங்கு குறைந்துவிடும் என்று அஞ்சினர். எனவே உயிலை படிப்பது தாமதமானதால் ரவிச்சந்திரனை அவர்கள் திட்டமிட்டுக் கொன்றனர். தாத்தா மீதும் அர்ஜுன் மீதும் பழியை போடுவதற்காக போலியான டைரியை உருவாக்கினர். இந்த கொலை பணத்துக்காகவும் ரகசியங்களை பாதுகாக்கவும் தான் நடந்தது. இந்த உண்மை எனக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. ஆனால் கதை இத்துடன் முடிவடையவில்லை. பிரபுவின் வாக்குமூலத்திற்கு பிறகு இன்ஸ்பெக்டர் கணேஷ் மேலும் சில கேள்விகளை எழுப்பினார். பிரபு தனியாக இந்த கொலையை செய்தாரா? அத்தை கவிதாவுக்கு இதில் பங்கு இல்லையா? பிரபு பயத்துடனும் தயக்கத்துடனும் கவிதாவும் இந்த சதியில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். கவிதா நிதி மோசடிகளை வெளிப்படுத்தினால் ஏற்படும் அவமானத்தையும் பண இழப்பையும் தாங்க முடியாமல் பெரியப்பாவை கொல்லத் தூண்டியிருக்கிறார். குடும்பத்தின் கௌரவம் மற்றும் பண ஆசை ஒரு சகோதரனை கொல்லும் அளவுக்கு அவர்களை தள்ளிவிட்டது. இந்த உண்மை மாளிகைக்குள் ஒரு பெரிய உணர்ச்சி பேரலையை உருவாக்கியது. அத்தையின் இந்த செயல்கள் எங்கள் அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்தன. என் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இழந்தேன். பிரபுவும் கவிதாவும் கைது செய்யப்பட்டனர். எங்கள் குடும்பம் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் தவித்தது. தாத்தாவின் சட்டவிரோத மகன் அர்ஜுன் குடும்பத்திற்குள் ஒரு நியாயமான வாரிசாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அவர் தாத்தாவின் சொத்துக்களின் ஒரு பகுதியை பெற்றார். அர்ஜுன் தனது நிதி பங்கை பெறும்போது குடும்பத்தின் இந்த துயரமான நிகழ்வுகளைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார். அவர் அந்த பணத்தை கொண்டு தாத்தா செய்த நிதி மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ முடிவு செய்தார். இது தாத்தாவின் பாவங்களுக்கு அர்ஜுன் மூலம் ஒருவித பரிகாரமாக அமைந்தது. ஒரு மரணம் மற்றொரு மரணத்தை ஏற்படுத்த அதன் மூலம் ஒரு ரகசியம் வெளிப்பட்டு எதிர்பாராத நீதி நிலைநாட்டப்பட்டது. வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. பிரபுவும் கவிதாவும் தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டனர். குடும்பத்தின் கௌரவத்திற்காகச் செய்த செயல்கள் இறுதியில் தங்கள் வாழ்க்கையையும் குடும்பத்தின் பெயரையும் சீரழித்தன. நீதிமன்றத்தில் அர்ஜுன் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்தார். குடும்பத்தின் உண்மையான வாரிசாக அவர் அமைதியையும் மன்னிப்பையும் நாடினார். ஒரு கட்டத்தில் பெரியம்மா சுமதி அர்ஜுனை அணுகி தனது கணவர் கண்டுபிடித்த நிதி மோசடிகள் பற்றிய மேலும் சில தகவல்களை தந்தார். தாத்தா மட்டுமல்ல, பெரியப்பாவும் சில நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டிருந்தார் என்பது அப்போதுதான் வெளியுலகிற்கு தெரிந்தது. இந்த கொலை பல ரகசியங்களின் முடிச்சுக்களை அவிழ்த்தது. எங்கள் குடும்பத்தின் இருண்ட பக்கங்கள் ஒவ்வொன்றாக வெளிவந்தன. இந்த கொலையும் அதைத் தொடர்ந்த விசாரணையும் எங்கள் குடும்பத்தின் சமூக அந்தஸ்தை முற்றிலுமாக நாசமாக்கின. ஒரு பணக்கார குடும்பத்தின் பளபளப்பான வெளிப்புறத்திற்குப் பின்னால் பேராசை, பொறாமை மற்றும் ரகசியங்கள் புதைந்திருப்பது வெளிப்பட்டது. அர்ஜுன் தனக்கு கிடைத்த பணத்தைக் கொண்டு புதிய வாழ்க்கையை தொடங்கினார். அவர் தனது தந்தையின் தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்யும் வகையில் சமூக சேவை செய்யத் தொடங்கினார். குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்கள் இந்த நிகழ்வுகளால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். மாளிகை ஒரு காலத்தில் ஆடம்பரத்தின் அடையாளமாக இப்போது அது ஒரு சோகமான, அமைதியான இடமாக மாறியது. எங்கள் குடும்பத்தின் பெயரை நினைக்கும் போதே ஒருவித வெட்கம் ஏற்பட்டது. இறுதியில் பெரியப்பாவின் கொலை எங்கள் குடும்பத்தின் இருண்ட பக்கத்தை புறந்தள்ளி பல ஆண்டுகளாக மறைந்திருந்த குற்றங்களையும் துரோகங்களையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. உயிலில் இருந்த மர்மமான மூன்றாவது பங்குதாரர் அர்ஜுன் எதிர்பாராத வகையில் நீதியின் கருவியாக மாறினார். பணம், உறவுகள், கௌரவம் இவை அனைத்தும் எப்படி ஒரு குடும்பத்தை உலுக்கி எதிர்பாராத திருப்பங்களுக்கு வழிவகுக்கும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சியாக நின்றது. மாளிகை அமைதியானது. ஆனால் அதன் சுவர்களுக்குள் இன்றும் அந்த கொலையின் எதிரொலிகள் ஒலித்துக் கொண்டிருந்தன. நீதியும் அன்பும் சில சமயங்களில் பல தியாகங்களுக்குப் பின்னரே நிலைநாட்டப்படும் என்பதை இந்த சம்பவம் எனக்கு உணர்த்தியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.